Group 4 2024க்கான pothutamil answer key. முதல் கேள்வி, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன்னு வரும். ஸோ யோவான்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் ஃபுல் நேம் வந்துட்டு திருமுழுக்கு யோவான், அவரோட இன்னொரு பேர் தான் அருளப்பன். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு tnpsc வந்துட்டு answer key கொடுத்ததுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே ஆன்சராக இருக்கலாம், திருமுழுக்கு யோவான் இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருளப்பன். ஸோ ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா தேம்பாவணியோடைய பாட்டுடை தலைவன். ஸோ தேம்பாவணியோடைய பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா வளன். மூன்றாவது கேள்வி, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்களச் சிறப்பு நாடு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோழ நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்களச் சிறப்புடைய நாடு. நெக்ஸ்ட் ஒன், சேரிமொழியிற் செவ்விதழ் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. ஆன்சர் வந்துட்டு பல்லு. நெக்ஸ்ட் ஒன், சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தூது. தூது தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை சொற்களை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருவித்தான் திருத்தினான், வருவித்தான் திருத்தினான். பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செய்வினை தொடர். பூங்குழலி யாழ் மீட்டினால் செய்வினை தொடர். நெக்ஸ்ட் ஒன், வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது. ஸோ இதற்கு விடைக்கேற்ற வினா கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்துட்டு பியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், திருக்குறளின் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன். இந்த கூற்று யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் சொல்லியிருந்திருந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன், தமிழக அரசின் பாவேந்தர் நிறைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யார்? உவமை கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர். ஸோ இவரை பற்றி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதுகை மோனை கேட்டிருப்பாங்க. ஸோ படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி இல் பொழிப்பு மோனை. 14வது கேள்வி, பூக்களை பறிக்காதீர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்துட்டு பி கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. ஸோ வினைத்தொகை. ஸோ இமிழிசை என்பது வினைத்தொகை. மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். 17வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ கரகாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குடக்கூத்து என்று அழைக்கப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோக சமாதி உகந்தவர் சித்தரே அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். நெக்ஸ்ட் ஒன், வெட்ட வெளியை. ஸோ அது வந்து ஓல்டு புக்லேருந்து கேட்டிருப்பாங்க. வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். ஆல்ரெடி இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் கேட்டிருக்காங்க.
பாடைமாக்கள் என அழைக்கப்படுபவர் வந்து பார்த்திங்கன்னா பல மொழி பேசும் மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பாடைமாக்கள் என்று அழைக்கப்படுபவர். நெக்ஸ்ட் ஒன், ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று. மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் வந்துட்டு இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பி 2 4 1 3. முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் ஒன் 23வது பார்த்தீங்கன்னா ஓங்கு இங்கே வந்து கடம்பவனம் என்பது நீபவனம் என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீபவனம் என்பது கடம்பவனம். 25வது கேள்வி, நனைந்தலை உலகம். ஸோ இதுக்கு வந்து மீனிங் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகன்ற உலகம், முல்லைப்பாட்டில் வரும். ஓகேங்களா? ஸோ நனைந்தலை உலகம் சொல்லிட்டு அகன்ற உலகம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 25 பார்த்தீங்கன்னா மானத்தை இலை காக்கும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும்னு நினைக்கலாம். ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மானத்தை மலை காக்கும், அதுவும் கொடுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மானத்தை வந்து பணம் காக்கும் அப்படிங்கிறத மேக்ஸிமமான கரெக்ட் ஆன்சராக இருக்கும். ரெண்டுமே வந்துட்டு பொருந்துகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான். நெக்ஸ்ட் ஒன், நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாற்றி சேர்த்து. ஸோ இதோட மோனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நந்தவனம் நற்றிலை. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, நந்தவனம் நற்றமிழ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையின்மை. புலவர் புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊமை சுவாமிநாதர். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பெற்றவர். நெக்ஸ்ட் ஒன், காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரோட மேடை பேச்சினை வந்துட்டு யார் மொழிபெயர்த்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் தான் மொழிபெயர்த்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன், தமிழ் வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. ஸோ இது இந்த கூற்று யாருக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் தான் அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன், தாதா சாகேப் பால்கே விருது முதன் முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு 1949, சாரி 1969. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குருவல். ஓகேங்களா? ஸோ நாடகக்கலை அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்திருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நா முத்துச்சாமி. ஸோ இவரை பற்றி இன்றைக்கி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாடகக்கலை மீட்டெடுத்தது, இன்னொன்று தெருக்கூத்தை பற்றி கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று குயில் பாட்டு. நெக்ஸ்ட் ஒன், வாளுங்கே நீண்டெழுந்த வல்லுயிரெங்கே. ஸோ அது வந்து பார்த்திங்கனாலே இரட்டர மொழிதல். ஸோ இரட்டர மொழிதலுக்கு வந்துட்டு ஃபேமஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவி காளமேகம். ஓகேங்களா? ஸோ காளமேக புலவர். நெக்ஸ்ட் ஒன், சரியானதை கண்டறிங்க. ஓகேங்களா? ஸோ சரியானதை கண்டறிய இந்த மனோன்மணியத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 2 4 சரி. ஓகேங்களா? ஸோ 1 2 4 சரி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா படைப்பாளன் என்ற கருத்தை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து பார்த்திங்கன்னா கவிதை. ஓகேங்களா? ஸோ வந்து நாடகம்னு வந்துட்டு எழுத சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் நாடகம் எழுதியிருப்பீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு கவிதை தான் வரும். நெக்ஸ்ட் ஒன், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பகுத்தறிவுக்கார கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி.
ஆசியாவிலேயே ஸோ தவறானதை கேட்டிருப்பாங்க. ஸோ ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் கரெக்ட் தான். ஸோ இந்தியாவில் வந்து பொது நூலகம் வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மும்பை நடுவண் நூலகம் கொடுத்துருப்பாங்க. இது தவறான ஒன்று. நெக்ஸ்ட் வந்து கரைபுர இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி போப். இது நிறைய தடவை கேட்ட கொஷின். நெக்ஸ்ட் ஒன் வளவன் ஏவா வானூர்தி. ஸோ இது வந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு the 400 songs of war and wisdom இதை வந்து யார் வந்துட்டு தமிழில் மொழிபெயர்த்திருந்தாங்கன்னா George Elhart. Answer D. Next one மணக்குரங்கு அப்படிங்கிற சொல்லுக்கு இலக்கண பொருள் வந்து பார்த்திங்கன்னா உருவகம். மணக்குரங்குனா உருவகம். அடுத்து பொருந்தாத சொல். ஓகேங்களா? ஸோ கடல், ஆழி, பறவை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடலை பற்றி தான் சொல்லும். ஆறு வந்துட்டு இதில் பொருந்தாத சொல். Answer D. அடுத்து வந்து பிழை திருத்தம். மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி. 46 வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ. ஆன்சர் ஏ தான் வந்துட்டு கரெக்ட். திருவிருத்தம் அந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருகேதார பதிகத்தை பாடியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுந்தரர். ஸோ சுந்தரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேதார பதிகத்தை பாடியவர். நெக்ஸ்ட் ஒன் மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாவை. ஓகேங்களா? 49க்கு ஆன்சர் ஏ. தமிழ் பெருங்காவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ஸோ தேவநேய பாவாணரை பற்றி இன்றைக்கி 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ஸோ இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூரை வந்து வேய்ந்தான், இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். இதான் வந்துட்டு ஆன்சர் ஏ. 51க்கு ஆன்சர் ஏ வந்துட்டு கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா. வெண்பா வந்து சேர்ந்து எந்த ஓசை, சாரி பொருந்தாத சொல். ஓகேங்க பார்த்தீங்களா? வெண்பாவோட ஓசை செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசைன்னு வரும். இங்கே வந்துட்டு பொருந்தாதுன்னா ஓங்கல் ஓசைன்னு கொடுத்து வந்திருப்பாங்க. இது பொருந்தாத ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஸோ ஊக்கம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று, யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். ஊக்கம்னா சோர்வு. நீளுழைப்பு. நீளுழைப்புனா ஆன்சர் டி. இல் ப்ளஸ் உ லூ அப்படின்னு தெரியும். இல் ப்ளஸ் உ லூ அப்போ நீளுழைப்பு.
நெக்ஸ்ட் ஒன் வந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவது. ஸோ எல்லா பகுதியிலும் நடக்கிற நிகழ்வை படமாக காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா செய்தி படம் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்லேருந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ் மொழியில் நவீன கவிதை இலக்கியத்தை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். Answer D. தெருக்கூத்தை, ஸோ ஆல்ரெடி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்களா? ஸோ இது அதுவும் நா முத்துசாமியை பற்றி தான். தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி. நாடகக்கலை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேருந்து கொடுத்துருந்துருப்பாங்க. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிரவண பிதுர்பத்தி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். 17 என்றால் என்ன? ஸோ இது ஈஸியான ஒன்று. 17 என்றால் 18, 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, 17 என்றால் 18. இனியவை 40 பாடலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தன் தான் பார்த்தீங்கன்னா இனியவை 40உடைய பாடல் ஆசிரியர். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும். ஸோ இந்த அடியில் வந்துட்டு பூவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாகனவாய் பறவைன்னு வரும். ஓகேங்களா? ஸோ பூவை என்பது நாகனவாய் பறவை, ஆப்ஷன் சி. உத்தரகாண்டம் எழுதியவர். ஸோ ஏழாவது காண்டம். ஓகேங்களா? ஸோ கம்பர் வந்து 6 காண்டம் எழுதியிருந்திருப்பார். ஸோ ஏழாவது காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டம், அது வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருந்திருப்பார். Option A. வா என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று பெற்றுச்சு. ஸோ வந்தாள். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ வந்தாள். ராமன் வந்தான். ஸோ இங்கே எழுவாய் வந்துட்டு முன்னாடி வருது. ஓகேங்களா? ஸோ எழுவாய் வந்துட்டு ராமன் வந்தான் அப்படின்னு முடியுது. ஓகேங்களா? ஸோ எழுவாய் முன்னாடி வரதுனால எழுவாய் தொடர். Option B. Next one, முதல் 3 நான்காம் சீர்களில் முதலெழுத்து அளவெடுத்து நிற்க வருது பார்த்தீங்கன்னா மேற்கெதுவாய். ஓகேங்களா? 1 3 4ன்னு வரும். ஸோ 1 3 4ன்னு வந்துச்சோம் மேற்கெதுவாய், Option D. Next one, so இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுலேருந்து கொடுத்து அறிவியல் கொஷின்லேருந்து கொடுத்து வந்திருப்பாங்க தமிழில். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ 1342. ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு இது கரெக்டான ஆன்சர், 1342. நெக்ஸ்ட் ஒன், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீவை தாமோதரனார். ஓகேங்களா? ஸோ 11th புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுவர் சீவை தாமோதரனார், ஆப்ஷன் சி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாநகராட்சி கூட்டத்துக்கு தலைமை வைத்தவர் ராஜாஜின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அது தவறான ஒன்று. அது வந்து பார்த்திங்கன்னா செங்கல்வராயன் ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தலைமை வைத்திருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தலையை கொடுத்தேனும் தமிழை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது மபொசி தான் சொன்னார். ஓகேங்களா? அப்போ கூற்று 2 மட்டும்தான் சரி, 1 வந்து தவறு. ஓகேங்களா? 2 மற்றும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் திருவள்ளூர் தவச்சாலையை பாவனார் நூலகம்லாம் அமைச்சிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா இளங்குமணனார், ஆப்ஷன் பி.
ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேணும் அப்படிங்கிற ஆசையை தூண்டிய கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம். ஓகேங்களா? ஸோ ராஜசிம்மேஸ்வரம் தான் பார்த்தீங்கன்னா கோயில் கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டியது. நெக்ஸ்ட் ஒன், இந்த அகரவரிசை வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நசையி நல்குவர். ஸோ இது ரெண்டு வந்திருக்கும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாக்கடுத்து இங்கே சை வந்திருக்கும். அப்போ நசை தான் முன்னாடி வரும். ஓகேங்களா? அப்போ வந்துட்டு ஆப்ஷன் சி, கேள்வர் சாவகர் நசையி நல்குவர் பொலிக்கும் போத்து மங்கை, ஆப்ஷன் சி. 72 தா அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் தந்தவர். ஓகேங்களா? ஸோ தந்தவர் தான் பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் ஒன், மலர் வீட்டுக்கு சென்றால். ஸோ வேர்ச்சொல். ஸோ கட்டளை இது ஏபல் மாதிரி வரும். ஸோ செல் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு வேர்ச்சொல் செல் அப்படின்னு வரும், ஆப்ஷன் சி. ஒளி வேறுபாடு அடைந்து சரியான பொருளை அறிக. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சூழ்னா கற்பம், சூழ்னா சுற்று, சூழுதல் அதாவது நம்மளை சூழ்றது, சூழ் அப்படின்னா சூளுரைத்தல் அதாவது சபதம் போடுறது. ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் ஒன், எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஸோ பிழையற்ற தொடர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ, எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். இது மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். மற்றெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு மிஸ்மேட்ச் ஆகிருக்கும். ஓகேங்களா? புலவர் ஒருவர் வாழ்ந்ததுன்னு சொல்லிட்டு அக்ரிணையில் கொடுத்துருப்பாங்க. புலவர்கள் வாழ்ந்தார்கள்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இதான் ஃபஸ்ட்டு ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன், திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் அவரது பட்டத்தரசியோட இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாக காட்சியளிப்பது ஆப்ஷன் டி, 4 அடி உயரத்தில். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி உயரத்தில். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கலாம். ஸோ இதை படித்து பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஷரப்பியாசம் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே வந்து ரம்பம் வித்யாரம்பம்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம்னு வந்திருக்கும். ரம்பம்னா ஆரம்பம் அதாவது தொடக்கம். ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். பத்திரம்னா வந்துட்டு மடல், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வித்யானா கல்வி. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்துட்டு இதை ஈஸியாக ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஆன்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3241, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன், இது வந்து பழைய புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க பாவனாரை பற்றி. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டுன்னு சொல்லி யார் சொல்லி பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இதுக்கு முன்னாடி தமிழ் பெருங்காவலர். ஸோ அந்த கொஷின் பார்த்தீங்கன்னா தேவநேயர் பாவாணரை பற்றி தான் வந்திருக்கும். பயனில்லாத கள்ளநடத்துக்கு ஒப்பானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் கல்லாதவர்கள். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி, பயனில்லாத கள்ளநடத்துக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். நெக்ஸ்ட் ஒன், திருக்குறளின் வழியில் துன்பப்படுவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நாவை காக்காதவர் தான் வந்து திருக்குறள். மிச்சம் மூணே படித்து பார்த்தீங்கன்னாலே இது கண்டிப்பாக செட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். இது ஒன்று தான் செட் ஆகிற மாதிரி இருக்கும், நாவை காத்தவர்.
நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. ஓகே, ஸோ இது பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்திங்கன்னா உவமை அணி. Answer A. Next one, Avvaiyar இயற்றிய நூல். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நன்னெறின்னு எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்னெறி தப்பு. ஸோ ஞானக்குரல் தான் வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டடியில் வாயுதாரணை அறிந்து சிறந்திரங்கில் ஆயில் பெருக்கம் உண்டார். ஸோ ரெண்டடி அது வந்து பார்த்திங்கன்னா வாசிங்கள் திருக்குறள் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டடியில் ரெண்டடியில் எழுதியிருப்பாங்க குறள் மாதிரி, திருக்குறள் மாதிரி. அதான் ஞானக்குறள் வந்து பார்த்திங்கன்னா இயற்றியது ஔவையார். நெக்ஸ்ட் ஒன், குந்தி தின்றால் குன்று கரையும். ஓகேங்களா? ஸோ குந்தி தின்றால் குன்று கரையும், அதாவது உழைக்காதவன் செல்வம் அழியும். ஆன்சர் வந்துட்டு பி. நெக்ஸ்ட் ஒன், அகர வரிசைப்படுத்த. இது ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்தாக வரும் உடுக்கை. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேயே ஃபஸ்ட்டு உயிரெழுத்தில் வந்தது இந்த ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். ஊ வந்து இங்கே வந்திருக்கும். உடுக்கை, கணைப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு பி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம் கருதி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இடக்கரட்டல், அந்த வலுவூக்குறி. ஸோ அதில் வந்துருக்கும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1 2 வந்துட்டு 1 1 3 சரி, இடையில வந்து 2 மட்டும் தவறாக இருந்திருக்கும். ஓகேங்களா? மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம் சொல்லுவாங்க, அமங்கலம்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ 1 சரி, 2 தவறு, 3 சரி. Option B. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. ஓகேவா? வெண்பா வந்துட்டு செப்பலோசை பெற்று வரும். ஆப்ஷன் டி தான் ஆன்சர், கரெக்டான ஆன்சர். 87 வந்துட்டு முல்லைப்பாட்டு. ஸோ ரொம்ப ஈஸியான போகிறோம். முல்லை வந்துட்டு ஒரு நல்ல பூ, நப்பூதனார். ஓகேங்களா? சார் அந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படித்தீங்க ஈஸியாக இருந்திருக்கும். முல்லைப்பூ வந்து முல்லைப்பாட்டு நப்பூதனார். காசிக்காண்டம் அதிவீர ராமபாண்டியர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காலக்கணிதம் கணிதம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒன்று. 3 4 2 1, option B. Next one, Meenakshi Sundaranar தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். ஓகேங்களா? ஸோ விடைக்கேற்ற வினா, தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? ஓகேங்களா? ஸோ தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்னா மீனாட்சி சுந்தரனார். செந்தமிழ். ஓகேங்களா? ஸோ பிரிச்சிங்கன்னா செம்மை ப்ளஸ் தமிழ் வரும். பண்புத்தொகை, மை விகுதி இங்கே மறைந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ my விகுதி தொக்கி வந்ததுனால இது பண்புத்தொகை. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம், option B. Next one, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ வந்து இகழ்வேந்தர், ஆப்ஷன் வந்துட்டு பி, இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் தான் கரெக்டான ஆன்சர் பி. நெக்ஸ்ட் ஒன், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது பார்த்தீங்கன்னா, ஸோ நூலகத்துலேருந்து 2 கொஷின் வந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒன்று பார்த்துருந்துருப்போம். பொது நூலகம்னு சொல்லிட்டு மும்பை நூலகம் கொடுத்துருப்பாங்க, அது தவறான ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலேயே பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்.
Option D. மஞ்சக்காமாலைக்கு, ஸோ இது வந்து ஓல்டு புக்லேருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் அந்த பாடத்துலேருந்து கேட்டிருப்பாங்க. ஸோ மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் கொடி எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழ்காய் நெல்லி, கீழாநெல்லி, கீழ்வாய் நெல்லி. ஸோ கீழாநெல்லியை வந்து இந்த 3 பேரை வச்சும் அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவை மூன்றும் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன், உப்பள தொழிலாளர்களும் உவப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மணிகள். தூத்துக்குடியில் வாழ்கிற அந்த உப்பள தொழிலாளர்களுடைய அதை தான் வந்துட்டு பேஸ் பண்ணி வந்துட்டு அவங்க அந்த யார் அவங்க பேர் மறந்துச்சு. ஸோ அவங்க தான் எடுத்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அலைவாய் கரையில் எழுதியிருந்திருப்பீங்க, அரைவாய் கரையில் கிடையாது, கருப்பு மணிகள். ஓகேங்களா? ஸோ ராஜாம் கிருஷ்ணன். ஓகேங்களா? ஸோ இந்த வேருக்கு நீருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது அலைவாய் கரையும் அவங்க தான் எழுதியிருந்திருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பள தொழிலாளர்களை பற்றி கூறுறது கரிப்பு மணிகள் தான் வரும். ஸோ உப்பு கரிக்கம், ஸோ அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக அடிச்சிருந்துருக்கலாம். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணி அந்த பாடத்தில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க 10ஆம் வகுப்பில் பா சிங்காரம். ஸோ இந்தோனேஷியா சென்றார் அப்படின்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. தினத்தந்தி நாளிதழ் பணியாற்றினார், 7.5 லட்சம் ரூபாய் வந்துட்டு ஏதோ மாணவர்களுக்கு கொடுத்துருந்துருப்பார் அப்படிலாம் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி TNPSCயில் கேட்குற கொஸ்டின். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிகா. ஓகேங்களா? ஸோ அதை அடிக்கடி கேட்குறாங்க. Answer B. Next one, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ வந்துட்டு தலைவன். ஸோ I வந்துட்டு தலைவன். Option D. Next one, fiction எனும் சொல்லின் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஃபிக்ஷன்னா புனைவு. ஃபிக்ஷன்னா புனைவு. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்கிறாரு. ஸோ இதில் வந்துட்டு வலுவமைதி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மரபு வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தும் குயிலோசை, குயில் எப்படி கத்தும், குயில் கூவ தானே செய்யும். ஓகேங்களா? ஸோ இங்கே மரபு வந்துட்டு மாறி வந்திருக்கு. ஓகேங்களா? குயில் கூவும், ஆனால் இங்கே கத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்துட்டு மரபு வலுவமைதி. நெக்ஸ்ட் ஒன், மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. ஓகேங்களா? ஸோ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை தான் வந்து பார்த்தீங்கன்னா மணிமொழி கோவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன் யோவான்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. யோவான்னால ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? திருமுழுக்கு யோவான்னு கொடுத்துருக்கணும், அவங்க வெறும் யோவான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன் கருணையன்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா TNPSCயில் என்ன ஆன்சர் செட் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானத்தை இலை காக்கும் அப்படின்னு சொல்லி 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 கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அதில் ரெண்டும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து TNPSC வெப்சைட்டில் விட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். So thank you to all.